உரிய நடவடிக்கை எடுக்கவும் சம்பந்தமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது ரவிவர்மா அவர்கள் தொழிலாளர் இணை ஆணையர் அலுவலகத்தில் ரத்து செய்ய வேண்டும் என்று புகார் அளித்ததற்காக சங்க அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாக அறிய வருகிறது மேலும் மனுதாரர் ஆர் ரவிவர்மா அவர்களுக்கு எவ்வித காரணம் கூறும் அறிவிப்பும் அனுப்பப்படவில்லை சங்க விதிகளுக்கு முரணானதாக எனவே மீது அளிக்கப்பட்ட அடிப்படை நீக்கி அளித்த மறுபரிசீலனை செய்ய நடிகர் சங்கத்துக்கு அடிப்படை வழங்கப்படுகிறது இது லேபர் கமிஷன் இது வந்து வந்து ரெண்டு நாள் ஆச்சு இதெல்லாம் உறுப்பினர்களுக்கு வெளிப்படுத்தணுங்கிறக்காக தான் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்கிறேன் ரெண்டாவது உறுப்பினர்களுக்கு எதையுமே எந்த தகவலும் சொல்றது கிடையாது வயலால இல்லாத ஒரு ஒரு விஷயங்களை இந்த மாதிரி எல்லாம் செயல்படுத்த நிர்வாகம் இந்த நிர்வாக உரிமைத்தை ரத்து செய்யும் சொல்லி தனியா ஒரு பெட்டிஷன் கொடுத்தார் அதுக்கு அவர் என்ன சொல்றாரு லேபர் கமிஷனர் அதையும் விசாரணை பண்ணி அதுக்கு ஒண்ணு சொல்றாரு இந்த சின்னத்திரை நடிகர் சங்க நிர்வாகத்தின் ரத்து செய்யறதுக்கு நான் ஒரு ஆர்டர் கொடுக்குறேன் அது வந்து சொல்றாரு சென்னை தொழிலாளர் ஆணையர் அவர்கள் குறிப்பாணையர் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாண்புமிகு மெட்ராஸ் உயர் நீதிமன்ற ஆணை நம்பர் ஒண்ணு ரெண்டு நம்பர் ஒண்ணு மூணு நானூத்தி நாற்பத்தி நாலு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பது நாலு இருபத்தி நாலு அவர் சொல்றாருங்க மனுதாரணி புகார் குறித்து தீர்வளிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொழிற்சங்க சட்டத்தின்படி தொழிற்சங்க கூடுதல் பதிவாளருக்கு அதிகாரம் இல்லை அவருக்கு அதிகாரம் இல்லை என சங்கத்தை கலைக்கிறது உரிய பெருநகர உரிமைகள் நீதிமன்றத்தை அணுகி உரிய நிவாரணம் காணுமாறு மனிதனுக்கு மனுதாரருக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது இப்ப என்னன்னா சங்கத்தை கலைப்பதற்கு சிட்டி சிவில் கோர்ட்ல போய் நீங்க வந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டாங்க பட் உங்களை வந்து நீக்கிறது தவறு அது தனியாக சொல்லியாச்சு இன்னைக்கு சின்னத்திரை நடிகர் சங்கம் என்ன நிர்வாகம் இருக்குதோ அதை பார்த்துட்டு அடுத்த கட்ட சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் என்ன செய்யணுங்கிற ஒரு நடவடிக்கையை நாங்கள் பேசுகிறதா எடுக்கிறோம் இதுதான் எங்களுடைய இறுதி முடிவு சார் இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட வந்து சில வந்து ஆபாசமா பேசினாங்க அந்த மாட்டோட வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும் மேனேஜர் இவங்க எல்லாம் பேசுறாங்க கம்ப்ளைண்ட் சார் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஏதாவது நடவடிக்கை உங்களுக்கு தெரியுமா

டைரக்டர் மேனேஜர் பேசுகிறேன் உடனே நாங்க என்ன பண்ணோம் அந்த அதை வந்து இயக்குனருக்கும் தயாரிப்பாளரும் அதே இடத்துல ஸ்பாட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு போட்டு காட்டின உடனே அந்த தயாரிப்பாளரே மன்னிப்பு இது சொல்கிறா உடனே வந்து அவரை வந்து ஆறு மாசம் அந்த மேனேஜர் சஸ்பெண்ட் பண்ணாங்க சஸ்பெண்ட்டுன்னு வேலையே இல்லை அவர் வந்து எங்கிட்ட எவ்வளோ கெஞ்சி பார்த்தாரு அதை சஸ்பெண்ட் பண்ணாங்க அதாவது இந்த மாதிரி ஒரு நியூ தீர்வு என்னென்னா அது அந்த உரிய இயக்குனர் சங்கம் இருக்குது பெப்சி இருக்குது அந்த கூ அந்த கூட்டமைப்பு இருக்குது உங்களோட சங்கத்தில் என்ன சார் அந்த ஜூனிய ஆர்டிஸ்ட்டு எல்லாம்

சார் ஒரு சில சீரியல்ஸ்ல வந்து இரவு பார்க்க பார்க்கலாம் வேலை பாக்குறாங்க கிட்டத்தட்ட ஒரு இதுல வந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தான் இந்த மிஞ்சிய வந்து பதினஞ்சு மணி நேரம் டெய்லி ஷூட்டு நைட் ஷூட் வேலை பாக்குறாங்க சோ வாழ்வாதாரம் எப்படியோ உயர்றதோ இல்லைதோ அவங்களுடைய ஃபேமிலியோட உடல்நிலை வந்து பாதிக்கப்பட்டது சோ இந்த மாதிரியான ஒரு சோர்ஸ் வரும்போது கிடைக்கிறேன் காரணம் என்னங்க சார் பெரிய நடிகர் சங்கமும் சின்ன நடிகர் சங்கம் பெப்சி அமைப்புல நாங்க இல்லை அது நீங்க இருபத்தி நாலு கிராஃப்டில் தொழிலாளர் காலை எட்டு மணி வந்து ஒன்பது மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க ஒன்பது மணிக்கு மேல ஒன்றரை பேட்டா அதுக்கு மேல கூட ரெண்டு பேட்டா ஏன் நடிகர்களுக்கு இல்லைங்கிற கேள்வி எல்லாம் எங்களுக்கு வந்துச்சு நாங்க காலையில எட்டு மணிக்கு போறோம் பத்து மணி ஒரு மணி வரைக்கும் நடிக்கிறோம் எங்களுக்கு அந்த ஒரு நாள் ஒரே சம்பளம் தான் கொடுக்குறாங்க அப்படின்லாம் எங்க கேட்டிருக்காங்க ஆனா அதுக்கு என்ன காரணம்னா நாங்க கேட்க முடியாது நாங்க வந்து தொழிற்சங்க அந்த லேபராக அமைப்பில் இல்லை ஏன்னா நாங்க ஒரு எங்களுக்கு காலையில் ஒரு காட்சி இருந்தா அந்த ஒரு காட்சியை முடிச்சுட்டு எங்களை அனுப்பிவிட்டுருவாங்க காலையில போறோம் எட்டு மணிக்கு ஷூட்டிங் போகிற உங்கள் காட்சி முடிஞ்சு போயிடுவாங்க ஆனால் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அப்படி அனுப்ப மாட்டாங்க நீங்கள் அந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணிடாங்க அதனால் வந்து எங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட சம்பளங்கிறதுனால எங்களுக்கு அந்த டயத்துக்கு நடிகர்களை ஒதுக்கிட்டு அந்த டைம் முடிஞ்சோடனே எங்களை அனுப்பி விட்டுருவாங்க வந்து எங்களை சம்பளம் உயர்வு நாங்கள் கேட்க முடியும் அது ஒரு பிக்சர் சார் இப்போ ரவிவர்மா இப்போ முந்தைய தலைவர்கள் முன்னாள் நிர்வாகிகள் வந்து கரண்டில் இருக்கக்கூடிய ஒரு சங்கத்தின் நிர்வாகிகள் மேலே குற்றச்சாட்டுகள் வைக்கிறது இப்போ உங்களுக்கு வந்து உரிமை மீறல் வழக்குன்னு சொல்லி இதை இப்போ வந்து அறிவுறுத்தி இருக்காங்க இப்போ அவங்க கன்சிடர் பண்ணலா உங்களோட அழுத்த நடவடிக்கைகள் கன்சிடேட் பண்ணல அப்படின்னா அருமையா நமதுல கேள்வி தான் இப்ப வந்து எங்களுக்கு வந்து யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழிற்சங்கம் தொழிலாள நலத்துறை இது வந்து பர்ஸ்ட் அவங்ககிட்ட நான் கேட்டதுக்கு நாங்க முதல்ல வந்து எல்லா தொழிலாளர்களுக்கும் எல்லா சங்கங்களும் எங்களுக்கு குழந்தைகள் தான்

தலைவர் செயலாளர் பொருளாரு இதுல என்னன்னா அதுக்கு காரணம் என்ன நல்ல கேள்வி கேட்டிங்க பி வி ஆர் சுப்பிரமணியம் என்று ஒரு பொருளாளர் கேட்கிறாரு அவர் நான் நிர்வாகத்தில இருந்தப்ப அவர் பொருளாளரா இருந்தார் இதே இடத்துல சங்கத்துல இருந்தார் அப்ப சங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் ஒரு பிரச்சனையில மூடப்பட்டிருந்த காலம் நான் இருந்தப்ப அப்ப இவங்க என்ன செய்றாங்க கூட்டமைப்புக்கு போய் மனோபாலவா தற்காலிக தலைவரா நியமனம் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி அந்த பி வி ஆர் சுப்பிரமணியன் ஜெயந்தி என்ன பண்றாரு அவர் ஒரு பத்து பேரை கூட்டுக்கிட்டு அங்க ஒரு சங்கத்துல இயங்குறாரு ஒரு மூன்று மாசம் இந்த மூன்று மாசத்துல இந்த சங்கம் மூடி இருக்குதுங்க இவர் ஹவுஸ் ஓனர் இருக்கு சங்கம் கூட்டு போட்டாச்சு அப்ப என்ன சரி தனி ரசீதுக்கு தனி பில் புக்கு தனி வவுச்சர் அடிக்கிறாங்க இது சட்டத்துக்கு புறமான செயல் சொல்லி லேபர் கமிஷன் நாங்க சொல்றோம் கூட்டமைப்புலையும் சொல்றோம் ஆனா அந்த மனோபலம் வந்து என்னன்னா இருநூறு உறுப்பினர்கள் சேர்ந்துதான் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும்

நாங்க வந்து காலையில வந்தோம்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் இங்க எல்லாருக்குமே மலியை போறோம் ஏன்னா இன்னொருத்தர் நட்பு இதில் தான் கொடுத்தோம் சங்க பணத்தை செலவு முடியும் இது வந்து எல்லா உறுப்பினருக்கும் தெரியும் செயல்பாடு தெரியும் எந்த ஒரு வருமானமும் இல்லை வருமானம் இல்லாம ஒரு மாசம் எழுபத்தி ஐம்பதாயிரம் உறுப்பினருடைய பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அதான் இப்ப தற்ப தற்போது சிவன் சீனிவாசன் தலைமையில இல்ல அவர் வெங்கட்டு அவருடைய போஸ்ட் வெங்கட்டு செயலாளராக இருக்கிறாரு அவருக்கு ஏதாவது அரசியல் பின்னணி இருக்கு சொன்னாங்க இந்த மாதிரி இங்க வந்து அரசியல் கிடையாது எல்லா பொறுத்தவரை எல்லாருமே எல்லா கட்சியிலும் இருப்பாங்க பட் அவங்க அதை ஏதோ ஒரு கால் பண்ணச்சியில அடுத்து நிற்க ஒரு தொழிற்சா செஞ்சுட்டு இருக்கிறாங்க நண்பர் கேட்ட மாதிரி இதை வந்து தொழிலாளர் நலத்துறையில இதை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட எங்களோட நடவடிக்கை தொடரும் நன்றி பாண்டி பாண்டி டி செல்வம் பாண்டிச்சேரி மாநிலத்திலே சின்ன நடிகர் சங்கத்துடைய தலைவர் அவர் சின்ன திரையிலும் எங்களுக்கு உறுப்பினராக இருக்கிறார் என்னோட வந்து எங்களுடைய அணியில வந்து அவர் போட்டிட்டு நின்று இருக்க நான் வந்து சின்னத்திரை அணி சங்க உறுப்பினர் உறுப்பினர் முறையில ஒரு மூணு கேள்வி தான் உங்களுக்கு இப்பத்தீங்க சங்கம் வந்தாங்க ஸோ ஏற்கனவே எங்க தலைவர் முதல்ல சங்கத்துல இருக்கும் போது அவங்க டெய்லி ஒரு ப்ராப்ளம் கொடுப்பாங்க சங்கத்தை பூட்ட சொல்லுவாங்க இதே தான் பண்ணுவாங்க தவிர உறுப்பினர்களுக்கு நாங்கள் நல்லது செஞ்சுருந்தோம் அப்போ அவங்க வந்த பிறகு நம்ம ஒரு அவங்ககிட்ட எந்த ஒரு கொஸ்டின்னு கேட்கல அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் அவங்க மாட்டோம் அவங்க ஒர்க்கை ஃப்ரீயாக தான் பண்ணியிருந்தாங்க ஆனால் எந்த ஒர்க் பண்ணாங்கன்னா இவங்களை அடுத்த எலெக்ஷன் நிற்க வைக்காமல் அதுவும் மூணு வாட்டி இப்போ ஒரு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு எலக்ஷன் மூணு வாட்டி நிற்கக்கூடாதங்கிறதுக்காக தான் அவங்க அந்த வேலையை பார்த்தாங்க தவிர உறுப்பினர் எங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும் அவங்க கஷ்டப்படுறாங்க நீ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் பார்த்துருப்போம் எலெக்ஷன் டைம்ல போய் பார்க்கும் போதுன்னா அந்த வீட்டில் அவங்களுக்கு நோற முடியாம இருக்கவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் நம்ம எதுக்கு ஒரு சங்கம் இருக்குன்னா உறுப்பினர்கள் செய்யறதுக்கு தான் ஆனாங்க பாத்தீங்கன்னா அப்படி இல்லை அது அதுல பாத்தீங்கன்னா சங்கத்துல இருக்கிற ஒரு ஆள் பண்ற தப்பு நாங்கள் உறுப்பினர் அத்தனை பேரும் கஷ்டப்படுறோம் அதுதான் உண்மையான விஷயம் இன்னைக்கு வந்து கோர்ட்டு போய் இவ்வளவு சீக்கிரத்தில் கொண்டு வரணும் எங்க தலைவர் ஸ்டாங்க இல்லை இல்லைன்னா நான் கூட செஞ்சுருக்க முடியாது ஏன்னா ஒரு ஹைகோர்ட்டில் போயிட்டு இவ்வளோ சிக்கியத்தில் இந்த விஷயத்த முடிக்க என்றது எனக்கு நம்பிக்கை கிடையாது ஆனால் அதை அவர் சாதிச்சு கிடையாது ஏன்னா கொரோனா காலத்துலேயே அவர் இங்கேயா உட்காந்து அந்த மாதிரி செத்து கிடக்குறாங்க அந்த நேரத்துலையும் வீட்டுக்கு அரிசி கொடுத்தாமிச்சாரு எல்லாம் பண்ணியிருந்தார் ஸோ அதை யாருமே செய்யலை அது வந்து உறுப்பினர் உறுப்பினர் படுத்துகிறது செய்யல வெளியே வாங்கி அவர் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு பண்ண எல்லாருக்கும் பண்ணார் ஆனால் இப்போ இருக்கிற என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இதுதான் நடக்குது இருக்கிறவங்க இப்போ நான் கேட்கறதுனால பயலெல்லாம் இல்லாத அவங்க செஞ்சுருக்காங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சுருக்காங்க அவங்க ஆனால் மூணு பேர் முக்கியமானவங்க எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க அவங்க அந்த தப்பு அவங்கள அரெஸ்ட் பண்ண நான் உறுப்பினராக சொல்றேன் எனக்கு அந்த பயலை பத்தி என்ன நினைச்சு தெரியாது ஆனால் அவர் சட்டத்தில் இல்லை அவங்க செஞ்சுருக்காங்க அதுக்கான தீர்ப்பும் வாங்கியிருக்கேன் நன்றி ஓகே சார் சார் நீங்கள் கேட்டீங்கல்ல சார் என்ன செஞ்சு தார் என்ன செய்ய போகிறாரு கொரோனா டைமில் ஒரு ஒருத்தருக்கும் கால் பண்ணி ஒரு ஒரு வாட்டியும் சார் கொடுத்தாங்க ஐநூறுபா உதவி கொடுத்துருக்காங்க அரிசி மூட்டை கொடுத்துருக்காங்க கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடுமான்னு ஒவ்வொருத்தருக்கும் என்ன நான் வாங்கியிருக்கேன் சார் நான் கால் கிடைச்சிட்டோம் சொல்லி தனியாக கால் பண்ணி நான் கொடுத்துருக்காரு ஆனால் இப்போ வரைக்கும் சார் பேஸ் கூட நான் பார்த்தது கிடையாது எங்களுக்கு யூனியன் ஒரு கால் கூட சங்கத்துலேருந்து எங்களுக்கு வந்தது கிடையாது இது என்னோட ஒரு ஆதங்கம் ஏன்னா இது வரைக்கும் ஒரு கால் பண்ணி மாதிரி யூனியன்ல வந்து பாருங்க எதுவுமே வந்தது கிடையாது ஆனா சார் ஒவ்வொருத்தர் ஒரு வாட்டியும் அதே மாதிரி காசும் போட்டு கேஷ் வந்து நான் வாங்கியிருக்கேன் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் இருக்காங்க சார் மாதிரி எவ்வளவு நாள் ஆகுது இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு போன் வந்தது இல்ல ஒரு பொருள் இந்த மாதிரிமா ஒரு வந்து பாருங்க வைங்க எந்த மெசேஜும் வந்தது இது வந்து நான் ரொம்ப நாளும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தது இப்ப சார் கூட எங்களை கூப்பிடல தெரிஞ்சு நானாதான் தான் வந்த உண்மையாவே சார் வந்துட்டு எவ்ளோ உதவி செஞ்சிருக்காங்க வீட்டுல இருக்கோம் அந்த போலீஸ்காரங்க கிட்ட கூட எங்க காரை காலமான ஒரு ஒரு கீச்சைனை கொடுத்து இந்த போலீஸ்காரங்க எங்க மறக்கணும் இந்த கீச்சைனை காமிச்சிட்டு வாங்க சங்கத்துக்கு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கீச்சை இல்ல இல்ல ஒண்ணு பேசுவோம் எல்லா சேனலுக்கும் என் சார்பாவும் முதல்ல வணக்கத்தை சார்பாக என் பேரு பொன்னேரி சுஜாதா நான் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த மீடியால இருக்கேன் ஆனா ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னதான் கார்டு எடுத்தேன் கார்டு எடுத்ததுனால என்ன பலன்னு எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு சின்ன ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன் கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு அப்ப வந்து இந்த உலகமே ஸ்தம்பித்து நின்னு போச்சு அதுல நாங்களும் ஒரு துரும்பா நின்னுட்டோம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எப்ப ஒரு வாரம் நாங்க அதுக்கப்புறம் பத்து நாள் நாங்க ஒரு மாசம் நாங்க ஆறு மாசம் நாங்க வருஷ போயிருச்சு எங்களுக்கு வேதனை தாங்க முடியல ஆனா சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு அந்த பழமொழிய நான் இந்த சேனல்ல ரவிவர்மான்ற ஒரு தலைவர் மூலயமா அத நான் அனுபவிச்சேன் அந்த கொரோனா நேரத்துல அம்மா நீங்க எப்படி இருக்கீங்க உங்களுக்கு எங்களால உதவி தேவைப்படுதா எதனா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு ஒரு போன் வந்துச்சு சார் ஆமா சார் ஷூட்டிங் இருந்தாவே எங்களுக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டம் அதுவும் இந்த கொரோனா நேரத்துல ஒண்ணுமே கிடையாது நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறோம் சார் நான் சொன்னேன் இல்லம்மா என்னால ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ண முடியுது நான் ஏன் தனிப்பட்ட ஒரு முயற்சியால வெளிய கொஞ்சம் தேகர் பண்ணிருக்கேன் அத உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி கொடுக்கணும் நினைக்கிறேன் நீங்க முடிஞ்சா ஆபீஸ்க்கு ஒரு தடவை வாங்க சரி என்ன கொடுக்க போறாரு அப்படின்னு அவநம்பிக்கையில தான் நான் முதல்ல காலடி எடுத்து வச்சேன் ஆனா வந்த பிறகு அட்டைய வாங்குனாங்க நோட் பண்ணாங்க ஆமா இன்னைக்கு அஞ்சு கிலோ அரிசி ஏதோ மளிகை சாமான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம் ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை கவர்ல போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சரி அன்னைய பொழுத கடக்கிறதே பெரிய விஷயம் இல்ல இன்னைக்கு உசுரோட இருந்தா நாளைக்கு எப்படியாச்சும் பொழைச்சுக்கலான்னு ஒரு பழமொழி இருக்கு சோ அவரை கொடுத்தா அஞ்சு அஞ்சு கிலோ பத்து நாள் ஓட்டம் முடிஞ்சது அந்த ஒரு வார கேப்லயே ரெண்டு நாள் கழிச்சு போன் வந்துச்சு ஆமா இன்னொரு இடத்துல உதவி கிடைச்சிருக்கு ஐநூறு ரூபாய் குடுக்குறோம் அப்படின்னாங்க அன்னைக்கு வந்தோம் அன்னைக்கு வெறுங்கையோட அனுப்பல அன்னைக்கும் மளிகை சாமானும் மறுபடியும் ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் கொடுத்தாரு இப்படி கிட்டத்தட்ட அந்த மாசம் ஃபுல்லா கொடுத்தாரு நானே எழுபது கிலோ எண்பது கிலோ வாங்கிட்டேன் என் ஒரு காடுலயே ஏன்னா அத்தனை தடவை எனக்கு போன் பண்ணிருக்காரு ஃபோன் பண்ணி நீ மட்டும் எடுத்துக்காதம்மா வா பக்கத்துல இருக்கிறவங்க பசி பட்டினியமா இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணு அவங்களுக்கு தேவையானாலும் என்கிட்ட வந்து பார்க்க சொல்லுன்னு ஒரு சின்ன தகவலை என்கிட்ட ஷேர் பண்ணாரு அதான் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயும் சொல்லியிருக்கேன் அவங்களும் வந்து அந்த உதவியை வாங்கியிருக்காங்க சின்னதா முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் அவரோட ஃபீல்டுல வந்து நான் நிறைய அனுபவங்களை சந்திச்சிருக்கேன் ஒரு மரியாதைக்குரியவராக நான் நினைக்கிறேன் என் குடும்பம் ஒரு ஆறு மாசம் அவர் குழப்பால ஓடிச்சு ரைட் அது அப்படி இருக்கட்டும் இப்ப ரீசெண்டா மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனை போட்டி ஏதோ மனஸ்தாபங்கள் வந்துச்சு குடும்பத்திலேயே மனஸ்தாபங்கள் வருது இது வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கிற ஒரு கூட்டு குடும்பம் இதுல வராத பிரச்சனைகள் ஏகப்பட்டது வந்துச்சு ஆனா அவங்கவுங்க சைட்ல என்ன நியாயங்கிறது தான் தெரியும் அத பொதுப்படையா எங்கயோ ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுத்து அதுலயும் ஒரு சில நியாயங்கள் நமக்கோ வந்துருச்சு இப்ப ரீசண்டா அவங்க ஜெயிச்சாங்க ஜெயிச்சது தப்புன்னு நான் சொல்ல வரல ஆனா அடுத்த சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு என்னன்னா ரீசண்டா காத்து மழை புயல் வெள்ளம் வந்துச்சு என் வீடு கிரவுண்ட் புளோர் தான் என் வீடு அடிச்சுக்கிட்டு போயிருச்சு ஒரே ஒரு அம்மா சுஜாதா போன்யா ஊர்ல இருக்கிறியா உனக்கு செகண்ட் வரைக்கும் தீபாவளி பொங்கல் ஜனவரி ஏன் உங்ககிட்ட பண உதவி தேவையில்லை ஒரு வார்த்தை நல்லா இருக்கீங்களா பொங்கல் வாழ்த்துக்கள் ஜனவரி வாழ்த்துக்கள் நல்லா இருக்கீங்க இத தான் எதிர்பார்த்தோம் அந்த ஒரு வார்த்தையே இல்லைன்னு போது எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் நீங்க சொல்லுங்க நான் சொல்றதுல ஏதாச்சும் தப்பு இருந்தா நீங்க என்ன கேள்வி கேட்கலாம் தான் நான் சொல்ல வரேன் நினைக்கிறேன் படத்துல நடிக்கிறது சீரியல்ல நடிக்கிறதுங்கிறது எங்களோட தனிப்பட்ட ஒரு சுதந்திரமோ உரிமையோ எங்களோட திறமை அத நான் வந்து உங்ககிட்ட கேட்கல எங்களுக்கு பணம் வாய்ப்பு கொடுங்க பணத்தை வாங்கி கொடுங்க நாங்கள் கேட்கல இந்த சங்கத்துல நீங்க இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா பத்திரமா இருக்கீங்களா உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணுமா அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன் அந்த ஒரு சின்ன உதவி கிடைக்கல அப்போ எங்களுக்கு ஆ ம் செயல் படலேன்னு நான் சொல்லலை சார் எங்களுக்கு வந்து எங்க திறமைக்கு தான் அங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க அத வந்து இவங்க வேலை வாங்கி தரணும் நான் கேள்வி புரியாம வைக்கல ஒரு சமயத்துல இருந்துச்சு எங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க வேலை வாங்கி கொடுங்கன்னு வந்து கேட்டேன் ஆனா சேனலே சேனல்னு ஒண்ணு இருக்கு சார் சார் இவங்க வந்து என்ன சொல்ல வராங்க வேலைய நாங்க வந்து கேட்கல ஆனா நாங்க எப்படி இருக்கோம் அப்படின்னு ஒரு கால் பண்ணி கேட்க கேட்டது கிடையாது பணம் கட்டி சேர்ந்தோம் நம்ம குடும்பம் தானே நாங்க சேர்ந்தோம் குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்காங்களான்னு கேட்கலையே அதான் எங்களோட ஆதங்கமா சார் கேட்டுக்காங்க

இப்படின்ற நேரத்தில் யாரு நடிக்கிறாங்க அவங்க நீங்க எடுத்துக்கோங்க சார் நாங்க வேண்டாம் சொல்ல

எங்களுக்காக ஒரே ஒரு சின்ன உதவி பண்ணுங்க நடிக்க வாய்ப்பு நடிக்க தெரியாச்சு அப்படின்னு தூக்கி அடிங்க யாருக்குமே வாய்ப்பே கிடையாது கேட்ட டப்பிங்ல பார்த்து மொழியே போடுறாங்க ஆனா சென்னையில இருக்க தமிழ் நடிகர்களுக்கு ஒரு வாய்ப்புமே இல்ல சிக்ஸ் ஆகுது போயிட்டு இவ்வளவு எல்லா கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்கோம் அம்மா கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய சீரியல் ஆனா சிக்ஸ் மந்த் ஆகுது கேட்டா பழைய சேனல் மேல போடுறாங்க சேனல்ல வேணாட்டாங்க சேனல்ல வேணாட்டாங்க இதேதான் சொல்றாங்க ஆனா இவங்களே தான் எதுவுமே இருக்கு என்ன சொல்றது ஒரு இதுவே எடுக்கிறதே கிடையாது எல்லாமே ரெஸ்பான்ஸும் கிடையாது சேனல்ல தான் போடுறாங்க எல்லா சேனலுக்கும் ஒரு நான் நிறைய தவறா பேசி இருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க நல்லதா இருந்தா தயவு செஞ்சு எனக்காக உதவி பண்ணுங்க என்ன சார்ந்த சில பெண்களுக்காக தயவு செஞ்சு உதவி ஒரு பெண் வேலை செஞ்சா அந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கும் ஆனா ஒரு ஆண் வேலைக்கு போனா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும் ஆனா பிப்டி பர்சன்டேஜ் தான் அதை எங்க வேணாலும் நான் உறுதியா சொல்ல வீட்டுக்கு உதவி பண்ண முடியும் உங்களுக்காக மட்டும் சொல்லல இது மாதிரி மெம்பர்ஸ் வந்து நிறைய பேர் சும்மா இருக்காங்க இதை தயவு செஞ்சு சேனல் ஒரு இது எடுத்து எங்களுக்கும் எங்க கூட இருக்க நிறைய மெம்பர்ஸ்க்கும் கொஞ்சம் உதவி செய்யுங்க